உண்மையான முஃமின் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் அவர் பக்கத்து வீட்டுக்காரரிடமே நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது ஒரு தீமையோ ஒரு கஷ்டமோ அவருக்கு ஏற்படுத்தினால் அவர் அல்லாஹ்விற்காக பொறுத்து கொண்டார் என்றால் அதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா ஈர் உலகிலும் அவருக்கு மிகப்பெரிய ஹைராத்துக்களை வைத்திருக்கின்றேன் என்பதாக சொல்கின்றான். இன்னும் பிரபல்யமான ஒரு ஹதீஸ் இருக்கும். அப்துல்லா பின் கஸ்தூரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கின்றார்கள். பக்கத்து வீட்டுக்காரர் யூதராக இருக்கின்றார். அவருடைய வீட்டிலே இருந்து ஓட்டை விழுந்து தண்ணீர் சொட்டிக் கொண்டே இருக்கின்றது. இதை பல வருடமாக அவர்கள் பிடித்து பிடித்து வெளியே ஊற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். கஸ்தூரி ரஹமத்துல்லாவினுடைய கடைசி தருவாயிலே அவர்கள் அந்த யூதரை அழைத்து, இவ்வாறாக நடந்தது, நான் இதை வெளியே ஊற்றிவிட்டேன், வரக்கூடியவர்கள் என்ன சொல்வார்கள் என்று தெரியவில்லை, ஆகவே நீங்கள் இந்த ஓட்டையை அடைத்து விடுங்கள் என்று நல்ல முறையிலே சொல்லும் பொழுது அவர்கள் அந்த இடத்திலே மனம் இறங்கி இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் வரலாற்றுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே வணக்க வழிபாடுகளோடு இந்த முஆசிராத்துகளையும் சேர்த்து உங்களுடைய உறவின் முறைகளையும் இன்னும் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரரின் நன்முறையின் கூட நீங்கள் வாழ்வதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இணக்கத்தை அல்லாஹு தஆலா வாழ்க்கையிலே தருகின்றான். இதன் மூலியமாக இஸ்லாம் என்ற ஒரு மாபெரும் மார்க்கத்தை வளருவதற்கு ஒரு மாபெரும் ஒரு தூணாக நிற்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே வாழக்கூடிய காலகட்டத்திலே உறவன் முறையத்தையும் நல்ல முறையிலையும் பேணி இன்னும் பக்கத்து வீட்டுக்காரரோடு நல்முறையிலையும் பேணி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக.